செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி வாக்குச்சாவடிக்கு செல்கின்ற ஒருவர் தனது புல்லடியை வழங்குவதற்கு முன்னர் மனதிலே கொள்ள வேண்டிய முக்கியமான விடயம் என்ன?
அது ஒவ்வொருவருக்கும் ஒரு வினாடி தான் அந்த இறமை இருக்கும். அந்த அந்த செகண்ட் ஃபியூ செகண்ட் தான் அந்த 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 இறமை. அதுக்கப்புறம் இறமை வந்து நாங்கள் இன்னொருத்தர் கொடுத்து கொடுத்து விடுவோம்.
அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு போகும்.
அஞ்சு வருஷத்துக்கு இன்னொருத்தர் கொடுத்து விடுவோம். அப்போ இவ்வளவு கால அனுபவத்தை, எழுபத்தாறு வருஷ அனுபவத்தை கொண்டு வந்து இந்த நாடு ஒரு வளமான நாடு, ஒரு தீவாக இருந்து கொண்டு மீனை இறக்குமதி செய்து, தகரத்தில் அடைக்கப்பட்ட மீனை இறக்குமதி செய்து, நதிகளை வச்சு கொண்டு பால் மாவு இறக்குமதி செய்து, ஆகவே இந்த லொக்கேஷனல் அட்வான்டேஜ் அண்ட் இந்த லொக்கேஷன் வந்து இரு ஒருவே கிடைக்காது, ஈஸியில் கிடைக்காது. உங்களுக்கு தெரியும், பூட்டான், நேபாளெல்லாம் லேண்ட் லாக் கண்ட்ரிஸ். அந்த அதை தாண்டி இந்த எங்களுக்கு இந்த இடமைவு அமைஞ்சிருக்குது.
பூகோளவியல் இடமமைவு.
ஓ அந்த இவ்வளவு வளங்களையும் வச்சுக்கொண்டு இந்த நாடோட அபிவிருத்தி மிக மோசமாக இருக்குது. ஆசியாவில் ஆசியாவில் மூன்றாவது செல்வந்த நாடாக இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு வரைக்கும். முதலாவது ஜப்பான், ரெண்டாவது மலேசியா, மூன்றாவது சிலோன். இன்றைக்கு தென்கொரியா எங்களை விட பின்னால் இருந்த நாடு. அந்த நாடு முப்பத்தையாயிரம் டாலர் அமெரிக்க டாலர் அவங்களோட தலை வருமானம், எங்களோட மூவாயிரத்தி ஐநூறு. சிங்கப்பூர் எண்பத்தையாயிரத்துக்கு போயிட்டுது. ஆகவே இவ்வளவு காலம் விட்ட தவறுகளை கருத்தில் கொண்டு சரியானவர்களை தெரிவு செய்யணும். மக்கள் மத்தியிலே மக்களுக்கு அந்த பொறுப்பு இருக்குது. செல்வந்தர்களும் கல்வி கற்றவர்களும் வாக்குச்சாவடிக்கு செல்வதில்லை என்ற ஒரு போக்கு இருக்குது, அவர்கள் வாக்களிப்பதில்லை. ஆகவே நீங்கள் வாக்களிக்காமல் இருந்து விட்டு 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 இந்த அரசியல்வாதிகள் வந்து ஊழல் செய்கிறான்னு சொல்றதுல அர்த்தம் இல்லை. ஆகவே எல்லோரும் வாக்குச்சாவடிக்கு போகணும், சரியானவர்களை தெரிவு செய்ய வேண்டும். அல்லது நீங்கள் குறைந்த வருமானம் பெறுபவர்கள் தான் வாக்களிக்கிறார்கள், அது அவங்கள அவங்களை பிறகு தான் தெரிவு செய்வாங்க. ஆகவே எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு இந்த நாடோட அபிவிருத்தி அடுத்த கட்டத்துக்கு போகணும், மற்ற நாடுகளைப் போல நாங்களும் போகணும் என்று. அப்படி இல்லாவிட்டால் இந்த நாடுகள்லேருந்து பொருட்களை ஏற்றுமதி செய்யணும். ஏராளமாக பொருட்களை ஏற்றுமதி செய்யாவிட்டால் மக்களை ஏற்றுமதி செய்ய வேண்டி வரும். எங்களுடைய இளைஞர்கள் போய் மத்திய கிழக்கு நாடுகளில் three D jobs, dirty, difficult, dangerous job அப்படியான வேலைகளுக்கு போக வேண்டி வரும். ஆகவே கல்வியில் நிறைய முதலீடு செய்யணும், பொருளாதார உட்கட்டமைப்புகளை முதலீடு செய்யணும். அப்படிப்பட்ட ஒரு அரசாங்கத்தை தெரிவு செய்யணும் மக்கள். அதைத்தான் கருத்தில் கொள்ள வேணும்னு நான் சொல்லுவேன்.